அன்பு, உங்க கையை மட்டும் புடிச்சுக்குவா?
ம். பயமா?
ம், ரொம்ப
ம்.
ரொம்ப நல்ல மனுஷங்கள்ல.
ம்.
சின்ன சின்ன உதவிக்கெல்லாம் எவ்வளவு நெகிழ்ந்து போறாங்க. ரெண்டு நாளும் போனதே தெரியல அன்பு.
ம்.
ரொம்ப முக்கியமா உங்க கூட இருந்த இந்த அனுபவம். ரெண்டு பேரும் சண்டை போடாம இப்படி ஒன்னா இருந்திருக்கோமா, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உலகத்துல நான் எதை மறந்தாலும் உங்க கூட இருந்த இந்த ரெண்டு நாளை நான் மறக்கவே மாட்டேன். தூங்கிட்டீங்களா? எனக்கு தெரியும் உங்களுக்கு என் மேல இருக்கிற கோவம் இன்னும் போகல. ஆனா நான் நம்புறேன், ஒரு நாள் இந்த கோவம் போகும், எல்லாம் சரியாகும். நீங்க என் மேல இருக்கிற கோவத்தெல்லாம் மறந்து என் கூடவே இருப்பீங்க. Good night.